போப்பாண்டவரால் கத்தோலிக்க திருச்சபையின் கார்டினலாக கேரளாவைச் சேர்ந்த ஜார்ஜ் ஜேக்கப் குவாக்கட் நியமிக்கப்பட்டது அறிந்து மகிழ்ச்சி அடைவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் ஜார்ஜ் ஜேக்கப் குவாக்கட் கார்டினலாக நியமிக்கப்பட்டிருப்பது அறிந்து இந்தியா மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவதாக குறிப்பிட்டுள்ளார். ஜார்ஜ் ஜேக்கப் குவாக்கட் மனிதகுல சேவைக்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளதாகவும் அவரது எதிர்கால முயற்சிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸுக்கு ஆலோசனை கூறவும் சமயம் சார்ந்த விவகாரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதற்கும் கார்டினல்கள் முக்கிய பங்காற்றுகின்றனர். குறிப்பாக போப்பாண்டவரை தேர்வு செய்வதற்காக வாக்களிக்கும் உரிமை கார்டினல்களுக்கு உண்டு. இவர்கள் பல்வேறு மறைமாவட்டத்திற்கு கார்டினல்களாக செயல்படுவார்கள். இந்த நிலையில் இந்த கார்டினல் பொறுப்புக்கு இந்தியாவிலிருந்து கேரளாவின் செங்கனாச்சேரியைச் சேர்ந்த மான்சிக்னார் ஜார்ஜ் ஜேக்கப் குவாக்கட் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவரது பதவியேற்பு விழா வாட்டிகனில் நேற்று நடைபெற்றது. கேரளாவின் செத்திப்புழாவில் பிறந்த ஜேக்கப் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு செங்கனாச்சேரி மத போதகராக சேவையை தொடங்கினார். மதம் சார்ந்த சேவைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட அவர் அல்ஜீரியா, தென்கொரியா, ஈரான், கோஸ்டாக்ரியா, வெனிசுலா ஆகிய நாடுகளின் சமூக சேவைகளிலும் சிறப்பாக பணியாற்றியவர் ஆவார்.